Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்னைக்கு ஒரு அர்ஜென்ட் வேலை ஒன்று, க்ளீனிங் வேலை வந்துருத்து, எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத வேலை. ஸோ அதனால அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் வந்தேன். ரொம்ப மணி ஆயிடுத்து, ஆல்மோஸ்ட் மணி பதினொன்று பதினொன்றையே ஆயிடுத்து. ஸோ அதனால ஒரு சிம்பிளிஃபைட் தளிகை பண்ண போகிறேன். நேத்திக்கு சாயங்காலத்துலேருந்து நான் சொன்னேன் இல்லையா, அந்த கை லிஃப்ட் பண்ண முடியல, அந்த ஃபோன் இப்படியே வச்சுட்டு இருந்தது. ஸோ கம்ப்ளீட்டாக ரத்தம் கட்டின்ட்டு சாயங்காலத்துக்கு மேலே கொஞ்சம் ஜரமே வந்துருத்து. அழுக்கையாக இருக்குது, பாடி பெயின் இருக்குது. பட் ஸ்டில் எதுவாக இருந்தாலும் நம்ம ஒரு தளிகை பண்ணி தான் ஆகணும். ஸோ இன்னைக்கு உண்டான ஒரு சிம்பிளாக ஒரே ஒரு குழம்பு, சாதம், அப்பளம் இப்படி தான் இருக்க போகிறது. இதுக்கு நடுவில் வேற அப்பா குளிப்பாட்டி விடுறியான்னு வேற பிடிவாதமாக நின்னா. நான் சொன்னேன், நோ, என்ன நீ கொலையே பண்ணா கூட என்னால் முடியாது, கையை தூக்க கூட முடியல, வலிக்கிறது, நாளைக்கு உனக்கு குளிப்பாட்டி விடுறேன் அப்படின்ட்டேன். ஸோ இன்னைக்கு ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணி விட்டு, டயப்பர் சேஞ்ச் பண்ணி, உடம்பு தொடச்சி விட்டு சிம்பிளிஃபைடாக பண்ணிட்டேன். நாளைக்கு டீப் க்ளீனிங் எல்லாம் இருக்குது வேற. ஸோ அதனால் இன்னைக்கு உண்டான சிம்பிளிஃபைடு தளிகையை காமிக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப ஸ்வீட்டாக நேத்திக்கு நிறையா பேர் நான் பார்க்கவே இல்லை, கண்டிப்பாக பார்க்குறேன் வீடியோன்னு சொல்லி ஜென்யூனாக போட்டிருந்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. Thank you so much for everyone. யாரெல்லாம் வீடியோ பார்த்து லைக் பண்ணிட்டு அப்ரிஷியேட் பண்ணிடும் எல்லாருக்குமே thank you so much. So இன்னைக்கு உண்டான வீடியோக்குள்ள போகலாம் வாங்கோ.
ஸோ இன்றைக்கி முதல் வேலையாக சாதத்தை வச்சுட்றேன். ஸோ that simple தளிகையாக தான் இருக்க போகிறது. இன்றைக்கி காத்தால ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு க்ளீனிங் ஒர்க் ஒன்று வந்துடுத்து, பெரிய லெவலில் இத்தனை நேரம் ஆயிடுத்து. ஸோ அதனால் சிம்பிளாக ஒரு தளிகை பண்ணிக்கிறேன். சாதத்தை வச்சுட்டேன், மற்ற ப்ரிப்பரேஷன் ஒர்க்கெல்லாம் ஆயிருக்கு. நான் இப்போ அடுத்தது என்னன்றதை காமிக்கிறேன். அதுக்குள்ளே சாதம் ரெடி ஆகட்டும் சைடில்.
ஸோ நான் முதல்ல வந்து வேர்க்கடலையை வறுத்துன்ட்டேன். அதுக்கப்புறமா எள் வறுத்துட்டேன். கொஞ்சமாக முந்திரி பருப்பு, கொப்பரை, அதுக்கப்புறமா எல்லாத்தையுமே தனித்தனியாகவே வறுத்துனேன். Because எள்ளெல்லாம் நீங்கள் மித முன்னாடியே போட்டு எல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாயை உடச்சி போட்டுருக்கேன். கொத்தமல்லி தழை, இதோட கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் கசகசா. ரொம்ப கொஞ்சமாக தான் உப்பு போட்டுருக்கேன். குழம்புக்கு தனியாக நம்ம போடுவோம். சும்மா ஒரு கால் டீஸ்பூன் கசகசா. ஸோ இதை இப்போ நான் தண்ணி குத்தி அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். இதில் வேணும்னா நீங்கள் காரப்பொடியோ இல்லை காஷ்மீரி சில்லி பொடியோ ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு காரம் ஜாஸ்தி ஆகிடும், நான் ஆட் பண்ணலை. இதை மட்டும் நான் அரைச்சி எடுத்துன்னு வரேன். Because குழம்பு பொடி இதெல்லாம் நம்ம அடுத்தாப்பில் ஆட் பண்ணுவோம், அந்த காரமே போதும். ஏன்னா பச்சை மிளகா வேறு இதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். தண்ணி குத்தி விழுதாக அரைச்சி எடுத்துன்னு வரேன். நான் வந்து ரெட் சில்லி பவுடரோ கா சிகப்பு மிளகாயோ எதுவுமே ஆட் பண்ணாததுனால இந்த மாதிரி நல்லா ஒயிட்டிஷ் கலராக இருக்குது. சப்போஸ் நீங்கள் இதில் க காஷ்மீரி சில்லியெல்லாம் போட்டீங்கன்னா நல்லா அழகான ரெட் கலர் வரும். நான் இன்னும் கத்திரிக்காயே கட் பண்ணிக்கல, மற்ற ஏற்பாடுகள் பண்ணிட்டேன். இப்போ இது சின்ன வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நான் கட் பண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன். யூஸ்வலாக ப்ரிப்ரேஷன் ஒர்க் பண்ணிட்டு தான் தளிகைக்கு வருவேன். இன்றைக்கி என்னால் முடியவே இல்லை, வேறு வேலையில் மாட்டின்ட்டேன். ஸோ கடுகு, வெந்தயம், ஜீரகம் இது கொஞ்சம் பொரியட்டும்.
இந்த என்ன சரட்டை கரண்டி இருக்கு இல்லையா, தேங்காவோட ஓடில் பண்ணது. இங்கெல்லாம் வந்து நான் இருக்கிற ஏரியா கம்ப்ளீட்டாக கேரளைட்ஸ் நிறையா பேர் இருக்கா. நிறைய கேரளா கடை here and தேர் உண்டு. ஸோ அதனால் எங்கேயாவது ஒரு கடையில் இதெல்லாம் கிடைக்கும். இது வந்து லிங்கோ இல்லைன்னா எங்கே கிடைக்கிறதோ இதெல்லாம் சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா கண்ணில் எங்கே படுறதோ அப்படியே வாங்கிறது தான். இப்போ பூண்டு சேர்த்துக்கிறேன். இது மலைப்பூண்டு, ரொம்ப வாசனை இருக்காது, அதே போல் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்காது. நீங்கள் நாட்டு பூண்டுனா நான் ரெண்டு மூணு பல்லு பூண்டுக்கே வீடே மணக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இது உங்களுக்கு எவ்வளோ போட்டாலுமே உங்களுக்கு ரொம்ப எஃபெக்ட் தெரியாது. ஆனால் இது சூட்டை தணிக்கும், கான்ஸ்டிபேட்டை வந்து கிளியர் பண்ணும். மலைப்பூண்டு வந்து எப்பயுமே கொஞ்சம் நல்லது உடம்புக்கு. ஃபீடிங் மாம்க்கெல்லாம் வந்து பால் சுரக்கிறதுக்கு மலைப்பூண்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறையா பூண்டு, நல்ல ஒரு கைப்பிடி பூண்டை வந்து பசும்பாலில் காய்ச்சி அதை சுண்ட வச்சு ராத்திரி படுத்துக்கிறச்ச அதை சாப்பிட்டுட்டு படுத்தா நல்ல மில்க் செக்ரீஷன் இருக்கும். இது கொஞ்சம் நேரம் இப்படியே வதங்கட்டும். நான் இதில் தனியாக கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட போகிறதில்ல, எல்லாத்தையும் அரைச்சிட்டேன். ஸோ அதனால் இது அவசியம் இல்லை. இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். நான் போய் கத்திரிக்காயை கட் பண்ணி எடுத்துன்னு வரேன். வெங்காயம் நல்லா வதங்கி எடுத்து இப்போ குழம்பு பொடி, தனியா பொடி, அதுக்கப்புறம் மஞ் மஞ்சத்தூள், சாரி. இப்போ நீங்கள் சின்ன கத்திரிக்காயாக இருந்தால் அப்படியே நாலாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பட் என்கிட்ட இன்றைக்கி சின்னது கிடைக்கல, பெருசு தான் வாங்கிட்டு வந்தேன். பட் கொஞ்சம் கூட விதையே இல்லை, அவ்வளோ நன்னா இருக்குது கத்திரிக்காய். இது கொஞ்சம் வதங்கட்டும். அரைச்சதில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். ஸோ இப்போ கொஞ்சம் உப்பு. இது கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறமா புளிஜலம் சேர்க்கலாம். இல்லைன்னா கத்திரிக்காய் சீக்கிரமாக வேகாது. ஒரு twenty five to thirty percent நன்னாவே சுருங்கியிருக்கு. பட் இன்னும் நன்னாவே கத்திரிக்காய் வந்து வேகணும், வதங்கணும். அப்போ தான் அது டேஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்கும். நான் இப்போ என்ன பண்ணுறேன், புளிஜலம் ஆட் பண்ணி விட்றேன்.
நல்லா புதி புளிஜலம் வந்து கொதித்து பச்சை வாசனை போய் கொஞ்சம் வத்த ஆரம்பிக்கும் போது நம்ம அரைச்சி வச்ச விழுதை இதோட சேர்த்துக்கலாம். சின்ன பார்த்தேன்னாக்கா கன்னடம் வருது எனக்கு திடீர்னு. சைட்லலாம் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சுடுத்து. நான் இப்போ அரைச்சி வச்ச விழுதை போட்டுடுறேன். வேர்க்கடலை, அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டுருக்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாகிடும் குழம்பு. நீங்கள் கண்டிப்பாக க இது க காஷ்மீரி சில்லி போட்டுக்கோங்க, ஸோ that colour கிடைக்கும். நான் போட்டுக்கல, அதனால தான் கொஞ்சம் கலர் வந்து இந்த மாதிரி லைட்டர் ஷேடில் வருது. இது இப்போ நல்லா கொதித்து மேலே ஆயில் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதித்து இது எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுத்துன்னா நம்ம ஆஃப் பண்ணி. ஸோ ஃபஸ்ட் கிளாஸாக கொதிச்செடுத்து ஃபஸ்ட் கிளாஸாக குழம்பும் ரெடியாக எடுத்து கத்திரிக்காய் நல்லா ஜூஸியாக எடுத்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சமாக அரிசி அப்பளம் பொரிச்சுன்ட்டு இன்றைக்கி தளிகையை முடிக்க போகிறேன். எனக்கு அப்பளம் வந்து வெள்ளையாக இருக்கிறத விட செவந்து போகிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ பொரிச்சிட்டு காமிச்சுட்றேன். ஸோ இன்றைக்கி ஒன்றுமே இல்லாத வெரி வெரி சிம்பிள் தளிகை தான். சாரி ஃபார் that. இன்றைக்கி ரொம்ப பிஸி டேவாக போயிடுத்து. இதில் வேறு மெமரி போய் கடைசியில் இந்த இதை வந்து ஃபினிஷிங் போது வீடியோவே ஃபுல் கவர் ஆகலை. ஸோ குழம்பு ரெடியாக எடுத்து அதுக்கப்புறமா கத்திரிக்காய் காரக்குழம்பு, அப்புறமா அரிசி அப்பளம், சுட சுட சாதம், தயிர். ஸோ இன்றைக்கு உண்டான சிம்பிள் தளிகை இவ்வளோ தான். Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for வாட்சிங். Bye bye all.